Mullaitivu பாடசாலை மோசடி விவகாரம் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு தலையீடு. மக்களுக்கு மேலும் பல நிவாரணங்கள் மீண்டு வரும் இலங்கை. கடனாளிகளாக மாறியுள்ள நாட்டு மக்கள் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவிப்பு. எளிய முறை வட் வரியமைப்பு அகற்றப்படுவதற்கெதிராக குரல் கொடுத்துள்ள ஏற்றுமதியாளர்கள். ஐக்கிய மக்கள் சக்தியில் சரத் பொன்சேகாவின் இடத்துக்கு புதியவர் நியமனம். சட்ட மூலங்கள் தொடர்பாக யாழில் மாணவர்களுக்கு தெளிவுபடுத்தல். வர்த்தமானி அறிவித்தல் குறித்து நீதியமைச்சர் விஜயதாச விளக்கம். டெங்கு தொற்றால் இதுவரை பன்னிரண்டு பேர் உயிரிழப்பு. ஜனாதிபதி தேர்தலில் போட்டி அடுத்த மாதம் அறிவிப்பை வெளியிடுகிறார் பொன்சேகா.
தொடர்பான விரிவான செய்திகள். முல்லைத்தீவு விசுமடு பிரதேச பாடசாலை ஒன்றில் இடம்பெற்ற மணிவிழா மோசடி தொடர்பில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு விசாரணைகளை வடமாகாண கல்வி திணைக்களத்திடம் பாரப்படுத்தியுள்ளது.
ஏற்கனவே குறித்த முறைகேடுகள் தொடர்பில் பல முறைப்பாடுகள் உரிய திணைக்களங்களுக்கு அனுப்பப்பட்டும் உரிய தரப்பினர்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை. இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் முன்னணி சமூக ஊடகங்களிலும் அச்சு ஊடகங்களிலும் வெளிவந்த நிலையில் முல்லைத்தீவு வலய கல்வி பணிமனையும் வடமாகாண கல்வி திணைக்களமும் குற்றவாளிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்காமல் காலம் தாழ்த்தி வந்தது. இந்த நிலையில் குறித்த முறைகேடுகள் தொடர்பில் உரிய விசாரணை மேற்கொள்ளுமாறு இலங்கை லஞ்ச ஊழல்களுக்கு எதிரான முறைப்பாடு ஆணைக்குழுவுக்கு முறையிட்டதைத் தொடர்ந்து வடமாகாண கல்வி திணைக்களத்தை உரிய முறையில் விசாரணை மேற்கொண்டு தமக்கு அறிக்கை அனுப்புமாறு ஆணைக்குழு எழுத்து மூலம் கடிதம் அனுப்பியுள்ளது.
நாடு தற்போது வங்குரோத்து நிலையிலிருந்து மீண்டிருப்பதன் காரணமாக பொருட்களின் விலைகள் மேலும் குறைவடைந்து மக்களுக்கு நிவாரணம் வழங்கப்படும் என ஐக்கிய தேசிய கட்சியின் தேசிய செயலாளரும் முன்னாள் நிதியமைச்சருமான ரவி கருணாநாயக்க தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் இடம்பெற்ற விசேட செய்தியாளர் மாநாட்டில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். தற்போதைய சூழ்நிலையின் அடிப்படையில் வெளிநாட்டு முதலீடுகள் நாட்டுக்கு திரும்பி வருகின்றன. நிறுத்தப்பட்டிருந்த வெளிநாட்டு வளர்ச்சி திட்டங்கள் மீண்டும் தொடங்குகின்றன. நாடு கடனில் இருந்து மீண்டு வருகிறது. நாடு மீண்டு வருவதால் அச்சமடைந்துள்ள எதிர்க்கட்சியின் சந்தர்ப்பவாதிகள் அரக்கர்களையும் பலியாடுகளையும் உருவாக்கி மக்களை தவறாக வழிநடத்தி நாட்டின் பயணத்தை தடுக்க சதி செய்கிறார்கள். நாடு மீண்டு வருவதால் அச்சமடைந்துள்ள எதிர்க்கட்சிகள் சந்தர்ப்பவாதிகள் அரக்கர்களையும் பலியாடுகளையும் உருவாக்கி மக்களை தவறாக வழிநடத்தி நாட்டின் பயணத்தை தடுக்க சதி செய்கிறார்கள். கடந்த வாரம் அனைத்து கடன் வழங்குனர்களும் எங்கள் நாட்டுக்கு எங்கள் ஆதரவை வழங்க ஒப்புக்கொண்டனர். மொத்த வெளிநாட்டு கடன் முப்பத்தேழு பில்லியன். அந்த கடனில் இருபத்தெட்டு வீதம் குறைக்கப்படும். வெளிநாட்டு கடன் வழங்குபவர்கள் ஒரு நாடாக எமது கடனை செலுத்தும் முறையை ஏற்க ஒப்புக்கொண்டனர். இந்த கடனை செலுத்த இரண்டாயிரத்து இருபத்தெட்டு வரை எங்களுக்கு கால அவகாசம் உள்ளது என குறிப்பிட்டுள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலின் போது அரசு உத்தியோகத்தர்களின் செயற்பாடுகளை உன்னிப்பாக கண்காணிப்பதற்கு மனித உரிமைகள் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது.
ஜனாதிபதி தேர்தல் குறித்து அறிவிப்பு வெளியான பின்னர் நாட்டில் நடைமுறையில் உள்ள தேர்தல் சட்டத்தின் பிரகாரம் ஒவ்வொரு அரசு உத்தியோகத்தரும் செயற்பட வேண்டும் எனவும் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் ஆணையாளர் சட்டத்தரணி நிமல் புஞ்சிஹேவா தெரிவித்துள்ளார். இதற்கமைய அரசு உத்தியோகத்தர்கள் சட்டத்தை பாரபட்சமின்றி அனைவருக்கும் பொதுவாக செயற்படுத்த வேண்டும் என மனித உரிமைகள் ஆணையாளர் தெரிவித்துள்ளார். மேலும் சட்டத்தை உரிய முறையில் கடைபிடிக்காமல் சில அதிகாரிகள் செயல்படுவதால் அங்கு மக்களின் மனித உரிமைகள் மீறப்படுவதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன் காரணமாக ஜனாதிபதி தேர்தலின் போது அரசு உத்தியோகத்தர்கள் மற்றும் அரச நிறுவனங்கள் மக்களின் மனித உரிமைகளை மீறும் வகையில் செயற்படக்கூடாது என அறிவுறுத்தியுள்ளார்.
நாட்டு மக்கள் நீண்டகால கடனாளிகளாக மாறியுள்ளனர் என கொழும்பு பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்துள்ளார்.
நீர்கொழும்பில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் பங்கேற்ற போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் இறையாண்மை இல்லாமல் செயற்பட்டுள்ளதாகவும் வெளிநாட்டு கடன்களை செலுத்துவதற்கு இருபது ஆண்டுகள் தேவை எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த விடயத்தை எவ்வாறான நற்செய்தியாக கருதப்பட முடியும் என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். அண்மையில் சர்வதேச நாணய நிதியத்துடன் செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தம் தொடர்பில் அரசாங்கம் நாட்டு மக்களுக்கு நற்செய்தி என்ற வகையில் பிரச்சாரம் செய்திருந்தது. இந்த பிரச்சாரம் விமர்சனம் செய்யும் வகையில் கர்தினால் கருத்துக்களை வெளியிட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. நாட்டில் அரசியல் தலையீடுகள் திட்டமிட்ட அடிப்படையில் நாட்டு சொத்துக்களை விற்பனை செய்வதாகவும் இதனால் நாட்டின் இறையாண்மை இல்லாமல் போவதாகவும் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்குச்சீட்டுகள் அச்சிடும் பணியின் போது அரசு அச்சகத்திற்கு அதிக பாதுகாப்பை வழங்குவது தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது.
இதன்படி கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலின் வாக்குச்சீட்டுகள் அச்சடிக்கும் போது அரசு அச்சகத்துக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பை விட இம்முறை அதிகளவு பாதுகாப்பை வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதன்படி அரச வளாகத்தில் இரவு பகலாக அறுபத்தைந்து போலீஸ் அதிகாரிகளை பணியில் ஈடுபடுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்கமைய பகலில் முப்பதுக்கும் மேற்பட்ட போலீசாரும் இரவு பணியில் முப்பதுக்கும் மேற்பட்ட போலீசாரும் பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான முன்னூறுக்கும் மேற்பட்ட வேலைகள் அரசு அச்சகத்தில் ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் அச்சகத்தின் வெளிப்புற பாதுகாப்பையும் பலப்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான மக்கள் தொகை கணக்கெடுப்பு படிவங்கள் இந்த நாட்களில் அச்சிடப்படும் என்றும் தேர்தல் திகதி அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்து ஏனைய அச்சுப்பணிகள் மேற்கொள்ளப்படும் என அரசு அச்சக அலுவலகம் தெரிவித்துள்ளது.
இலங்கையின் ஏற்றுமதியாளர்கள் எளிமைப்படுத்தப்பட்ட பெறுமதி சார் வரைமுறை திட்டமிட்டு அகற்றுவதற்கு எதிராக தமது கடுமையான ஆட்சேபனைகளை வெளிப்படுத்தியுள்ளனர்.
எளிய முறை பெறுமதி சேர்முறை அகற்றப்பட்டால் ஏற்றுமதியாளர்கள் தங்கள் கொள்முதல் மீது ஏய்வு வரியை முன்கூட்டியே செலுத்த வேண்டும். இதன் காரணமாக பணப்புழக்கம் கணிசமாக குறைந்து வணிக நடவடிக்கைகளுக்கு அத்தியாவசியமான மூலதனத்துக்கு பற்றாக்குறை ஏற்படும் என இலங்கை தேசிய ஏற்றுமதியாளர் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. அத்துடன் அதிகரித்த செலவுகள் மற்றும் சிக்கலான தன்மைகள் இலங்கை ஏற்றுமதியாளர்களின் போட்டித்தன்மையை சிதைத்து கவர்ச்சிகரமான விலை வழங்குவதை கடினமாக்கும் என ஏற்றுமதியாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர்.
முன்னதாக பாரம்பரிய வட்வரி கட்டமைப்பின் கீழ் ஏற்றுமதியாளர்கள் எதிர்கொள்ளும் குறிப்பிடத்தக்க சவால்களை எதிர்கொள்ள எளிய முறை வட்வரி அமைப்பு அறிமுகப்படுத்தப்பட்டது. வட்வரி செலுத்துதல்களை ஒத்திவைத்து பணத்தை திரும்பப் பெறும் செயல்முறையை எளிதாக்குவதன் மூலம் எளிய முறை வரியமைப்பு நடைமுறைப்படுத்தப்பட்டது.
ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியில் ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகாவுக்கு பதிலாக அந்த கட்சியின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் இம்தியாஸ் பாக்கீர் மாக்கரை நியமிக்க திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்கள் தற்போது இது தொடர்பில் கலந்துரையாடி வருவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் கூறுகையில், நாங்கள் தற்போது இந்த விடயத்தை பற்றி விவாதித்து வருகிறோம். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் பதவி வகித்த பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தற்போது எம்முடன் இல்லாததால் புதிய தலைவரை நியமிக்க வேண்டியுள்ளது. இதேவேளை பக்கீர் மாக்கரை தலைவராக நியமிப்பதில் எந்த பிரச்சனையும் இல்லை. மேலும் அடுத்த வாரம் கூடும் என்று எதிர்பார்க்கப்படும் செயற்குழுவால் இறுதி முடிவு எடுக்கப்படும் என கட்சி மாநாட்டையும் நடத்த திட்டமிட்டுள்ளோம் என தெரிவித்துள்ளார்.
பொருளாதார பரிமாற்றல் சட்டமூலம் மற்றும் அரசு நிதி முகாமைத்துவ சட்டமூலம் தொடர்பாக பாடசாலை மாணவர்களுக்கு தெளிவுபடுத்தும் நிகழ்வு நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது.
ஜனாதிபதி செயலகம் மற்றும் கல்வி அமைச்சு இணைந்து நடாத்தும் அபிவிருத்தியை நோக்கி நமது நாடு என்னும் தலைப்பில் பொருளாதார பரிமாற்றல் சட்டமூலம் மற்றும் அரச நிதி முகாமைத்துவ சட்டமூலம் தொடர்பாக பாடசாலை மாணவர்களுக்கு தெளிவூட்டும் நிகழ்வு நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் இந்து மகளிர் கல்லூரி மண்டபத்தில் நடைபெற்றது. காலை பத்து மணியளவில் ஆரம்பமான இந்த நிகழ்வில் யாழ்ப்பாண பாடசாலைகளைச் சேர்ந்த பல மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். இதன்போது ஜனாதிபதி செயலக அதிகாரிகள், வடமாகாண கல்வி அமைச்சின் அதிகாரிகள், பாடசாலை அதிபர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
வர்த்தமானி அறிவித்தல் குறித்து நீதியமைச்சர் விஜயதாஸ் ராஜபக்ச விளக்கம் அறிவித்தலை ஜனாதிபதி தேர்தல் முடியும் வரை வெளியிட வேண்டாம் என அமைச்சின் செயலாளருக்கு ஆலோசனை வழங்கியதாக நீதித்துறை சிறை விவகாரங்கள் மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சர் கலாநிதி விஜயதாஸ் ராஜபக்ச தெரிவித்தார்.
இவ்வாறான வர்த்தமானி அறிவித்தலை விடுத்து ஜனாதிபதி தேர்தலை மக்கள் ஒத்திவைக்க முற்படுவதை தடுக்கும் நோக்கில் தான் இந்த நடவடிக்கை மேற்கொண்டதாகவும், சிலர் மாறுபட்ட கருத்து கொண்டிருந்தால் அவர்களே முடிவுகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நாட்டில் சீரற்ற காலநிலையினால் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாகவும் இந்நோயினால் இதுவரை பனிரெண்டு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் தேசிய டெங்கு நோய் கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது.
அத்துடன் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் மாத்திரம் முப்பதாயிரத்து அறுநூற்று அறுபத்தி மூன்று டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும், அதிகளவான டெங்கு நோயாளர்கள் கொழும்பு மாவட்டத்தில் பதிவாகியுள்ளதாகவும், அவர்களின் மொத்த எண்ணிக்கை ஏழாயிரத்து நூற்று பத்தொன்பது எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை நாட்டில் தற்போது நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக டெங்கு நோய் பரவக்கூடிய வாய்ப்பு அதிகரித்துள்ளதாகவும், இதனால் பொதுமக்கள் அனைவரும் தங்களது சுற்றுப்புறச் சூழலை சுத்தமாக வைத்திருக்குமாறு தேசிய டெங்கு நோய் கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவது தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் சரத் பொன்சேகா ஆகஸ்ட் மாதம் அறிவிப்பார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் இராணுவ தளபதியின் சிரேஷ்ட ஆலோசகர் ஜெகன கிருஷ்ணகுமார, மூலோபாய ஆலோசகர் வெங்கடேஷ் தர்மராஜா ஆகியோரை மேற்கோட்காட்டி இந்த தகவல்கள் வெளியாகியுள்ளது. சரத் பொன்சேகா சுயாதீன மக்கள் வேட்பாளராக போட்டியிடுவார் என தெரிவித்துள்ள அவர்கள், அவருக்கு பல பாராளுமன்ற உறுப்பினர்களும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களும் முக்கிய பிரமுகர்களும் ஆதரவளிப்பார்கள் என தெரிவித்துள்ளனர். சில விடயங்கள் குறித்து இறுதி தீர்மானம் எடுக்க வேண்டியிருந்ததால் அவரது அறிவிப்பு வெளியாவது தாமதமானது என அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
பங்களாதேஷில் அரசு பணி இட ஒதுக்கீட்டுக் கொள்கையில் சீர்திருத்தம் கோரி நடைபெற்று வரும் போராட்டம் மேலும் தீவிரமடைந்துள்ளது.
இந்த போராட்டத்தில் நூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ள நிலையில் தலைநகர் டாக்காவில் போராட்டம் நடாத்த வெள்ளிக்கிழமை தடை விதிக்கப்பட்டது. தொலைபேசி இணையதள சேவைகள் முடக்கப்பட்டன. அதையும் மீறி போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் மீது கண்ணீர் புகை குண்டுகளை வீசி ரப்பர் குண்டுகளால் சுட்டும் அவர்களை கலைக்க போலீசார் முயன்றனர். போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற இந்த மோதலில் மட்டும் இருபத்தி ரெண்டு பேர் உயிரிழந்ததாக கூறப்பட்ட நிலையில் தற்போது நூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்திய பிரிவினைவாத கிழக்கு பாகிஸ்தானாக இருந்த வங்கதேசம் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்றில் நடைபெற்ற விடுதலை போராட்டத்தில் பாகிஸ்தானிடமிருந்து சுதந்திரம் பெற்றது. அப்போது இந்திய உதவியுடன் பாகிஸ்தான் இராணுவத்துக்கு எதிராக போரிட்ட முக்தி பாகினி அமைப்பைச் சேர்ந்தவர்கள் அவர்களின் வாரிசுகளுக்கு அரசு பணிகள் முப்பது சதவீதம் இட ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் இந்த ஒதுக்கீட்டுக்கு எதிராக மாணவர் போராட்டம் வெடித்தது. இதையடுத்து விடுதலை போராட்ட வீரர்களின் குடும்பத்தினருக்காக முப்பது சதவீத இட ஒதுக்கீட்டை அரசு ரத்து செய்ய உத்தரவு பிறப்பித்தது. இதற்கெதிராக தொடரப்பட்ட வழக்கை விசாரித்த வங்கதேச உயர்நீதிமன்றம் அரசின் அந்த உத்தரவு செல்லாது என்று கடந்த ஐந்தாம் தேதி அறிவித்தது. இதையடுத்து சுதந்திர போராளிகளின் வாரிசுகளுக்கு அரசு பணிகளில் மீண்டும் முப்பது சதவீத இட ஒதுக்கீடு கிடைப்பதற்கு வழி ஏற்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் இட ஒதுக்கீட்டு கொள்கையில் சீர்திருத்தம் கோரியும் மாணவர் அமைப்புகள் போராட்டத்தை தொடங்கின. தொடக்கத்தில் அந்த போராட்டங்கள் அமைதியாக நடைபெற்றாலும் போராட்டத்துக்கு எதிராக களமிறங்கிய இட ஒதுக்கீட்டு ஆதரவான சாத்ரா லீக் மாணவர் அமைப்பினர் வன்முறை தாக்குதலில் ஈடுபட்டனர். மேலும் போலீசாரும் போராட்டக்காரர்களை ஒடுக்குவதற்காக அடக்குமுறையை கையாள்வதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் போலீசாரின் துப்பாக்கி சூடு உள்ளிட்ட சம்பவங்களில் இதுவரை நூற்றி ஐந்து போராட்டக்காரர்கள் உயிரிழந்துள்ளதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffnagallery dot L K என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.